நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு தூஜா ஆக்சிடென்டாலிஸ், தூஜா காம்பேக்டான்னு சொல்லுவாங்க, தூஜா செடியை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தூஜாவோட மரம். இதோட இலைகள் பார்த்தீங்கன்னா ஊசி இலை காடுகள்னு சொல்லுவாங்க. 2000 மீட்டருக்கு மேலே உயரமான இடங்களில் பார்த்தீங்கன்னா மிக உயரமாக 40-50 அடி உயரம் வளரக்கூடிய மரம் தான் இந்த தூஜா மரம். மலை சவுக்கு மரம்னு உலகத்துக்கு சொல்லுவாங்க. ஒயிட் சீடார்னு சொல்லுவாங்க. இதோட வடமொழி பேர் மோர் பங்குன்னு சொல்லுவாங்க. மயிலோட இறகைகள் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, அதனால அது மோர் பங்குன்னு சொல்லுவாங்க. இதோட காய்கள் சிறிய காய்களாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நாலு புறமும் கூர்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மரத்து பக்கத்தில் போனாலே நல்ல ஒரு அரோமா தெரப்பின்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு மனம் வீசக்கூடியது இது. இதோட மனம் சாம்பிராணியோட மனம் மாதிரி இருக்கும். இதோட காய்களை நசுக்கி பார்த்தீங்கன்னாலும் சாம்பிராணியோட வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். இலைகளும் அப்படி தான் இருக்கும். இந்த மரங்களை அதிக அளவில் ஷோ பிளான்ட்டாக எல்லா வீட்டுகள்லையும் இப்போ வளர்க்குறாங்க. பார்க்குகளில் பார்த்தீங்கன்னா இதை நிறைய மரங்கள் வரிசையாக தனித்தனி ஷேப்பில் கட் பண்ணியிருப்பாங்க. பறவைகள் போல், மிருகங்கள் போல் அந்த இதை கட் பண்ணி வச்சுருக்கிறத பார்க்கலாம். இந்த இதில் இந்த தூஜா செடியில் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதோட காய், இலைகள் இரண்டுலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இந்த தூஜாவோட இலைகளை, காய்களை உள்மருந்தாக பயன்படுத்தும் போது மிக குறைந்த அளவில் எடுத்து உபயோகப்படுத்தணும். அல்லது இதை உபயோகப்படுத்துறதுக்கு முன்னாடி மருத்துவரின் பரிந்துரைப்படி உபயோகப்படுத்துவது நல்லது. இந்த தூஜா இலைகளை ஒரு அரை கைப்பிடி அளவு, மிக குறைந்த அளவு, அரை கைப்பிடி அளவு எடுத்துக்கொண்டு அதோட திரிபலா ஒரு அரை கரண்டி போட்டு நீரிட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால சிறுநீர் தாரையில் சிலது சரி செய்யக்கூடியது. பெண்களுக்கு வெள்ளைப்படுவதை வெள்ளைப்போக்கு இது சரி செய்யக்கூடியது. நெஞ்சக சளிகளை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. கல்லீரல் மண்ணீரலுக்கு பலம் தரக்கூடியது. வயிற்றில் உள்ள கிருமிகளை இது வெளியேற்றக்கூடியது. சீதக்கழிச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கடுகு எண்ணெய் இல்லாட்டினா விளக்கெண்ணெய், இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கிட்டு அதோட பூண்டு பற்கள் ஒரு 2 பற்கள் தட்டி போட்டு ஒரு 2 சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்து அதோட தூஜான்னு சொல்லக்கூடிய அந்த வெள்ளை சீடார் ஓட இலை பசையை அதில் இட்டு சிறு தீயில காய்ச்சி வடிகட்டி வச்சுக்கிட்டு மூட்டு வலிக்கு, கைகால் வலி, கைகால் வீக்கம், உடல் வலிக்கு தேய்ச்சிட்டு வரனால வெகு சீக்கிரம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இதே எண்ணெயை உடல் முழுசும் தடவி சிறிது நேரத்தில் குளிக்கிறதுனால உடல் வலி எது போக்கக்கூடியது. நண்பர்களே, நிறைய பேருக்கு மருக்கள், வைரல் வாட்ஸ்ன்னு பார்த்து வந்திருக்கும். அது வந்து அந்த மருக்கள் சீக்கிரம் உதிராது. அந்த நேரங்களில் இந்த தூஜாவோட இலைகளோட கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து அரைத்து பருக்களில் மருக்களில் தொடர்ந்து போட்டுட்டு வரனால பருக்கள் மருக்கள் இரண்டும் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் கால் ஆணிகளில் இரவு நேரங்களில் இந்த இலை பசையோட மஞ்சள் சேர்த்து வச்சு தினசரி இரவு கட்டி காலை அவிழ்த்து வருவதால் கால் ஆணிகள் மிருதுவாகி வெகு சீக்கிரம் குணமாகும். தூஜாவோட இலைகளை நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அந்த நீரால் பெண்கள் அவர்களுடைய பிறப்புறுப்பை கழுவி வர்றதுனால வெள்ளைப்போக்குனால் ஏற்படுற தொற்றுக்களை இது சரி செய்யக்கூடியது. ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனை இது சரி செய்யக்கூடியது. ஃபங்கல் இன்ஃபெக்ஷனை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நிறைய நீர் விட்டு அதில் தூஜாவோட இலைகள் காய்கள் இரண்டையும் போட்டு காய்ச்சி அந்த நீர்னால் ஆவி பிடிச்சிட்டு வரனால தலைநீரேற்றத்தை இது சரி செய்யக்கூடியது. மூக்கடைப்பை இது சரி செய்யக்கூடியது. சளியை கரைத்து வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, காய்கள் இந்த தூஜாவோட காய்களை நசுக்கி போட்டு ஒரு 2-3 காய்களை நசுக்கி போட்டு நீரிட்டு காய்ச்சி ஆவி பிடிக்கிறதுனால தலைவலியை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, தூஜாவோட மரங்கள் வீட்டுக்கு அருகாமையில் வளர்த்து வரனால காற்றை சுத்தம் செய்யக்கூடியது. நண்பர்களே, தூஜாவோட இலைகளை நீரிட்டு காய்ச்சி அந்த நீரால் அந்த நீரை அகலமான பாத்திரத்தில் இட்டு அந்த நீரில் கால்களை வைத்து வருவதால் கைகால் வீக்கத்தை இது போக்கக்கூடியது. இளம் சூட்டோடு இப்படி ஒத்தனம் கொடுப்பதால் நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்களே, தூஜா ஆக்சிடென்டாலிஸ், தூஜா காம்பேக்டா அப்படின்னு சொல்லக்கூடிய மலை சவுக்கு, ஒயிட் சிடார்னு சொல்லுவாங்க. இந்த மலை சவுக்கு மரங்கள் மலைப்பகுதிகளில், மலை பிரதேசங்களில், அதிக உயரமான இடங்களில் வளரக்கூடியது, மிக உயரமாக வளரக்கூடியது. இதோட காடுகளை கோனிஃபரஸ் ஃபாரஸ்ட்னு சொல்லுவாங்க. ஊசியிலை காடுகள் சேர்ந்த இந்த மரம். இது இப்பொழுது நகரங்களிலும் வீடுகளிலும் பூங்காக்களிலும் வளர்க்கப்படுகிறது சிறு மரங்களாக. இவ்வாறு அழகுக்காக வளர்க்கப்படும் இந்த தூஜா மரத்தில் மருத்துவ குணங்களும் அதிகம் உள்ளது.